வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி வேண்டாம் என்று முடிவெடுத்த ராதிகா கடைசி வரை எடுத்த முடிவு தெளிவாக இருந்ததால் கோபியை விவாகரத்து பண்ணிவிட்டார். கோபியும் இனி கெஞ்சி பிரயோசனம் இல்லை என்று முடிவுக்கு வந்த நிலையில் ராதிகா என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே என்ற நிலைமைக்கு வந்துவிட்டார். பிறகு ராதிகா கோபியிடம் கடைசியாக நான் உங்க வீட்டுக்கு வரலாமா, என்னை கூட்டிட்டு போறீங்களா என்று கேட்கிறார். அதன்படி கோபி ராதிகா காரில் போய் கொண்டிருக்கிறார். அப்பொழுது கோபி ராதிகாவிடம் உன்னை பிரிந்து நான் தனியாக இருப்பது ரொம்பவே கடினமானது, எப்படி இருக்க போகிறேன் என்று கூட தெரியவில்லை என்று புலம்புகிறார். அதற்கு ராதிகா எல்லாமே சரியாகிவிடும், இதுவும் கடந்து போய்விடும் என்று சொல்லி வீட்டுக்கு போகிறார். உங்களை ஒரு சந்தோஷமான இடத்தில் தான் விட்டிருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன். உங்களுக்கும் உங்க வீடு தான் இல்லாமே உங்க அம்மா உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதனால வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகி கொள்ளுங்க என்று அட்வைஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போகிறார். ராதிகா கோபி இருவரையும் சேர்ந்து பார்த்த ஈஸ்வரி மறுபடியும் இவர்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்களோ என்று பயப்பட ஆரம்பித்து விட்டார். ஈஸ்வரியின் பயத்தை புரிந்து கொண்ட ராதிகா, நீங்கள் எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம், நான் நிரந்தரமாக கோபியை விட்டு பிரிவதற்கு விவாகரத்து கிடைத்து விட்டது, அதனால உங்க பையனை உங்களிடமே ஒப்படைத்து விடுகிறேன். இதுவரை நான் செய்தது ஏதாவது உங்கள் மனசை கஷ்டப்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கிறார். உடனே ஈஸ்வரியும் எல்லா தவறும் என் மீது தான் இருக்கிறது, ஆனாலும் திடீரென்று பாக்கியாவையும் குடும்பத்தையும் விட்டுட்டு கோபி உன்னை கல்யாணம் பண்ணியதால் எனக்கு கோபம் அதிகமாகிவிட்டது, அந்த கோபத்தை எப்படி காட்டுவது என்று தெரியாமல் தான் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டேன், அதனால நீ என்னை மன்னித்து விடு என்று ராதிகாவிடம் மன்னிப்பு கேட்கிறார். கோபி ராதிகா பிரிவதற்கு முக்கியமான காரணம் ஈஸ்வரி தான். தற்போது ராதிகாவிடமிருந்து கோபி பிரிந்து வந்த நிலையில் இப்போது மன்னிப்பு கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுவது போல் இருக்கிறது. அடுத்ததாக ராதிகா பாக்கியாவிடம் பேசிவிட்டு சாப்பிடுவதற்கு ஏதாவது இருக்கிறதா, சாப்பிட்டு கிளம்பட்டுமா என்று கேட்கிறார். உடனே ராதிகா, ஈஸ்வரி, கோபி, இனியா என அனைவரும் ஒன்றாக இருந்து சாப்பிடுகிறார்கள். அப்பொழுது ராதிகாவை தவிர எல்லோருமே அமைதியாக இருந்த நிலையில் ராதிகா எப்பொழுதுமே நீங்கள் சாப்பிடும் போது அனைவரும் சிரித்து பேசிக்கொண்டுதான் சாப்பிடுவீங்க, அதை பார்க்கும் பொழுது எனக்கும் உங்களுடன் சேர்ந்து சாப்பிட பேசணும் என்று ஆசை இருந்தது, ஆனால் ஏன் இப்பொழுது எல்லோரும் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று ராதிகா சொல்கிறார். கடைசியில கோபி வாழ்க்கையை விட்டு கிளம்ப நினைக்கும் ராதிகாவுக்கு பாக்கியா விருந்து சமைத்து கொடுத்து விட்டார். ஆனால் கோபியே வேண்டாம் என்று தலைமுழுகிய நிலையில் பாக்கியா தலையில் இடி விழுந்தது போல் கோபி பாக்கியாவுடன் வீட்டில் இருப்பது சகித்துக் கொள்ள முடியாததாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த பாக்கியா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருப்பது கோபி செய்த தவறுகள் அனைத்தையும் மறந்து மன்னித்ததும் போல அமைந்து விடுகிறது. ஒன்னில்லைன்னா இன்னொன்று என்பதுக்கேற்ப பாக்கியா வேண்டாம் என்று ராதிகாவுடன் போனார். தற்போது ராதிகா இல்லை என்று தெரிந்ததும் பாக்கியாவுடன் தஞ்சம் அடைகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.